வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு இப்போ லக்கணத்தில் ராகு போய்கிட்டு இருக்கார். இந்த ராகு நட்சத்திரம் மாறுகிறாரு. அதற்கான பலன்களை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். அதாவது மீன லக்னத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் ராகு போயிட்டுருக்கிறவர் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறுறார், சனியினுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறார். இப்போ நீங்கள் ராசியை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் பிறந்த லக்னத்துக்கு தான் எல்லா கிரகங்களுமே எந்த பாவத்தை இயக்குகிறதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி பலன் சொல்கிறோம். ஆனால் இப்போ லக்னத்தில் ராகு வந்ததுலேருந்து புதன் மாதிரி செயல்பட்டு இருந்தவர் இனிமேல் சனி மாதிரி செயல்பட போகிறார். இப்போ இந்த சனி நமக்கு விரை சனியாக 12ல் இருக்கார் இல்லையா? அப்போ ராகுனுடைய செயல்பாடுனால நமக்கு செலவுகளை கொடுக்குறாருங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, ராகுனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆசைகள், சிந்தனைகளை தூண்டி விட்டுக்கிறது, அல்லது குறிக்கோள்களை நீங்கள் இனிஷியேட் பண்ணி போகிறது, ஒரு தேடுதல் அப்படிங்கிறது தான் ராகு செஞ்சுக்கிட்டே இருப்பார். எதையாவது ஒன்று சாதிக்கணும், தேடணும், செய்யணும், ஒரு வளர்ச்சியை பார்க்கணுன்ற வேகத்தோடு செயல்படக்கூடிய விஷயந்தான் ராகு. பட் அந்த ராகுனுடைய செயல்பாட்டுக்கு சப்போர்ட்டிவாக அவருக்கு உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் இருந்தால் தான் அவர் நமக்கு நன்மைகளை செய்வார். ஸோ ஜென்ரலாகவே ராகுனுடைய நேச்சர் என்ன அப்படின்னா, என்ன ஏதுன்னு தெரியாமையே அவர் பெரிய லெவலில் திங்க் பண்ணி வேகத்தை அதிகப்படுத்துறது தான். அதாவது விவேகம் குறைவு, வேகம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். அந்த விஷயத்தில் அந்த வேகத்தை தடுக்கிற மாதிரி சனி செயல்படுறார். இந்த சனி நின்ற இடம் 12ஆம் இடம். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுய முயற்சிகள், சுய சிந்தனைகள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைக்கணும். இந்த அக்டோபர் 3ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதியில் போனவர் அப்படியே ராகுனுடைய நட்சத்திரமான சதயத்துக்கு வர்றார். அப்போ என்ன ஆகும்னா, இந்த ராகுக்கும் சனிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அப்போ ப்ளஸ் பாயிண்டாக நமக்கு நடக்கும். இந்த தடைகள் நீங்கிரும். நாம் நினைக்கிற காரியங்களுக்கு தடைகள் இருக்காது, செலவுகள் இருக்காது, வீண் செலவுகள் இருக்காது, வீணாக வீண் பழி ஏற்பட்டு நம்மளுக்கு தண்டனைகள் இருக்காது, ஒரு நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ அந்த வகையில் ராகுனுடைய பலனை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம சனியினுடைய பலனை பற்றி பேசவில்லை. ராகு சனி மாதிரி வேலை செய்வாருங்கிறதுனால இப்போ உங்கள் ஜனன ஜாதகப்படி உங்களுக்கு ராகு திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்திருந்தால் அப்போ இதில் மெயினாக கம்யூனிகேட் வச்சுக்கோங்க. சனி கிரகத்தினுடைய திசா புத்தி அந்தரத்துலேயும் இதை வச்சுக்கோங்க. அப்போ அந்த பலன்கள் உங்களுக்கு டேலி ஆகும்.
இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து பணம் சேமிப்பு அப்படிங்கிறதுல வந்து ரொட்டேஷனுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் செலவழிக்கிறதுக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து தொடர்புகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு, நமக்கு தொழில், எந்த வகையிலையாவது அது வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும். ஒரு தைரியம், ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறது, அல்லது நம்ம வந்து ஒரு புதுசாக இடம் மாறலாமா, புதுசாக தொழிலை மாற்றி செய்யலாமா, ஃபீல்டு மாறலாமா, இந்த மாதிரியான எண்ணங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லை. அதனால் அதை வந்து அவாய்டு பண்ணிக்கணும். சில பேருக்கு வந்து கலைத்துறையில் இருப்பாங்க, அது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கமிஷன் துறையில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தொய்வாக இருக்கும். தொழில் டல்லாக இருக்க, என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாமா அப்படின்னு அடுத்த தொழிலுக்கு முயற்சி பண்ணாலும் அதுவும் அப்படித்தான் இருக்கும். அதனால் இந்த அக்டோபர் 3 வரைக்கும் கொஞ்சம் இதை ஹோல்ட் பண்ணி வைங்க. இடம் வாங்கிறது, விற்கிறது, இடம் வந்து வாங்கிறது அல்லது தொழிலாக செய்கிறது, ரியல் எஸ்டேட்டாக செய்கிறவங்க அல்லது கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கவங்க, மற்றும் வாகனம் வாங்கிறது, ஒரு வீடு கட்டுறது சொந்தமாக, இதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால் இந்த விரயச்சனிங்கிறது செலவுகளுக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும், நன்மைகள் பண்ணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அந்த அக்டோபர் 3 வரைக்கும் அவங்களுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய விஷமத்தனங்கள் அல்லது அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸு, அவங்களுடைய மைண்ட் செட்டில் வரக்கூடிய ப்ராப்ளம், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலவீனங்கள், ஸோ இதெல்லாம் நம்மளை பாதிக்கும். இதனால் நமக்கு செலவுகள் ஏற்படும். அதில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட கலைத்துறை ஈடுபாடுகள், உங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக்கிறது. சில பேர் கலைத்துறையில் இருப்பாங்க, மீடியாவில், சினிமாவில், இதுலாம் அந்த நடிப்பு சார்ந்த தொழில்களில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் தொய்வாக இருக்கும், டல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இது பண்ணணும்னா நாம் கொஞ்சம் அடுத்த நிலைக்கு பயணிக்கணும். அதாவது மெட்டீரியல் லெவலுக்கு போயிடணும். இப்போ ஒரு உற்பத்தி சார்ந்த துறை, வியாபாரம் சார்ந்த துறை, அல்லது இப்போ ஒரு வேலைகள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு உதவிகள் செய்கிறது, லேபர் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துக்கு போயிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இருக்கிற ப்ராப்ளத்தை சமாளிச்சுக்கலாம். அதனால் வேலையில் பொறுத்த வரைக்கும் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குது, மூளை உழைப்பு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்லா இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத சில சந்தேகங்கள், மனக்குமுறல்கள், உறவுகள், பிரிவுகள், அதெல்லாம் வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு பேசாமல் அப்படியே தடுமாறுறது, இந்த மாதிரியான ஒரு மாற்று விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த பக்குவமாக விட்டு கொடுத்து கான்டாக்டை கம்மி பண்ணிவிட்டு அவாய்டு பண்ணிக்கணும். அதிகமான அந்த சஞ்சலங்களை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கருத்து வேற்றுமைகளை வந்து கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து 12ஆம் இடம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஒரு தோல்வியாகிற மாதிரி ஒரு கணக்கு. அந்த தோல்விங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை வந்து இன்னொருத்தர் பாதிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த பாதிப்பு கணவன் மனைவி ரூபத்தில் வருது அப்படிங்கும்போது நம்ம அதில் கொஞ்சம் டிபெண்டிங் ஆகி போய்க்கிறது நல்லது. பூர்வீகம் சார்ந்த விஷயம், முன்னோர்கள், தந்தை வர்க்கம், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி விஷயத்துலையும் அதிகமாக நாட்டங்கள், தலையீடுகள் வேண்டாம். ஏன்னா அது போனால் பிரச்சனையாகுது, அல்லது ஏதோ ஒன்று காலதாமதமாகுது, அல்லது ஏதோ ஒரு குழப்பத்தில் அது வந்து நமக்கு எதிர்வினையாற்றுது, நம்ம மேலே பழி வருது, நம்மளுக்கு தண்ட செலவு வருது, இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்போது அதில் இன்வால்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லதில்லை. அது நமக்கு வந்து அந்த டைமில் அது லக்கு கொடுக்காது. அப்படின்றதுனால அந்த இப்போ உயர்கல்விங்கிறது பிஹெச்டி பண்ணுறது, ஒரு நம்ம கேட்ட இடம் கிடைக்கல, அப்ளை பண்ணும்போது சீட்டு கிடைக்கல, இந்த மாதிரி தடைகள் வர்றதுங்கிறத நாம் மீட் அவுட் பண்ணிக்கணும், போய்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் விரிவாக்கம் பண்ணலாம், ஒரு தொழிலை வளர்த்தி விடலாம், அல்லது இன்னொரு தொழில் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி பண்ணிக்கலாம். வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். செலவுகளுக்கு பஞ்சமே இல்லை. உங்களுக்கு செலவுக்கேற்ற வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவில் இந்த ராகுனுடைய நட்சத்திர மாற்றம் உங்களுக்கு சீரான பலன்களை தரும். அதில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஒரு கிரகமும் தான் செல்லக்கூடிய நட்சத்திரத்தின் பலனைத்தான் தருகிறது. இது பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறையில் நம்ம ஜாதகத்தை கணிச்சு பயன்படுத்தும் போது நமது கேள்விகளுக்கு கரெக்டான பதிலை தர்றதோடு நம்மளுடைய விதி கொடுப்பினைகளை நன்றாக உணர முடியும் அப்படிங்கிறத இந்த ஜோதிடம் உணர்த்துகிறது. இந்த அளவில் இதை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.